வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் பதினொன்று, மணநாளுக்கு முதல் நாள். வசந்த ருது நான்கு முறை வந்து போய்விட்டது. ஆனால் சித்ராவின் வாழ்க்கையில் மட்டும் வசந்தம் சிறிதும் புகவே இல்லை. அந்த நான்கு வருடங்களில் இயற்கையின் கைகள் அவள் உடல்வாசியை பலவிதமாக செப்பனிட்டு அவளை ஒரு சித்திர பதுமையைப் போல் ஆக்கியிருந்தன. மண்ணை வழிக்க வேண்டிய இடத்தில் வழித்து, சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து மனோகரமான பிம்பத்தை சிருஷ்டிக்கும் சிற்பியைப் போல் இயற்கையும் தன் வேலைப்பாட்டை காட்டியிருந்தபடியால் சித்ரா தேவி சுமக்க முடியாத பல புஷ்பங்களை சுமந்து நிற்கும் குறுக்கத்தி கொடி போல் அபார எழிலுடன் விளங்கினாள். அத்தனை அழகிருந்தும், அந்த அழகு சிந்து நதி பிரதேசம் பூராவும் பிரசித்தி பெற்றிருந்தும், அவளை புகழும் நாக்குகள் ஆயிரக்கணக்கில் இருந்தும் அவள் முகத்தில் பூரண சந்தோஷத்தின் சாயை என்றுமே தென்படவில்லை. அவள் புன்சிரிப்பில் சதா ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருந்தது. அவள் பார்வையில் ஒரு ஏமாற்றம் காணப்பட்டது. அஜித் சந்திரனை உலகம் மறந்துவிட்டதென்னவோ உண்மைதான். ஆனால் சித்ராதேவி மட்டும் மறக்கவில்லை. அந்த நான்கு வருடங்களில் அவள் உடல் வளர்ச்சியுடன் அஜித் சந்திரனும் அவள் மனதில் வளர்ந்து மனப்பிரதேசம் பூராவையும் ஆக்கிரமித்து கொண்டான். நான்கு வருடங்களுக்கு முன்பு சண்பக தோட்டத்தில் உபாத்தியாயன் தன்னை தொட்டு அழைத்ததை சித்ராதேவி மறக்க சக்தியற்றவளானாள். சூரிய ரசமியினால் தொடப்பட்ட செண்பக மொட்டை போல் உபாத்தியாயன் ஸ்பரிசத்தால் வெட்கம் மலர்ந்த அந்த ஹீன மகளின் உள்ளம் அவனை நினைத்தே ஏங்கிக் கொண்டிருந்தது. முதன் முதலாக தங்களுக்கு ஏற்படும் புருஷ ஸ்பரிசத்தை பெண்கள் ஆயுள் உள்ளவரை மறப்பதில்லை. இயற்கையின் உணர்ச்சிகள் அலைகளைப் போல் துள்ளி நிற்கும் பருவ காலத்தில் பெண்களுக்கு நாணம் பெரிய ஏரிக்கரை போல் நின்று அலைகளை தேக்கி நிறுத்துகிறது. எவன் முதலில் அந்த கரையை உடைக்கிறானோ அவன் நிலத்தின் பக்கமாகவே பிரவாகம் செல்லும். கரை உடைந்த பின்னும் மண்ணை போட்டு ஜலத்தை காபாந்து செய்யலாம். ஆனால் முதலில் போன ஜலம் போனதுதான் தவிர முதன் முதலாக உடைக்கப்பட்ட கரைப்பக்கம் என்றும் பலவீனமாகவே நிற்கிறது. நீர்மட்டம் சற்று அதிகமானாலும் உடைப்பு அதே இடத்தில் ஏற்பட்டு அந்த பக்கமாகவே பிரவாகம் செல்கிறது. இயற்கையின் இந்த நியதியை அடிலன் உணர்ந்திருந்தால் சித்ராவின் ஏக்கத்துக்கு காரணத்தையும் உணர்ந்து கொண்டிருப்பான். பெண் மனத்தை ஆண் பிள்ளைகள் அவ்வளவு சுலபமாக உணர முடிந்தால் உலகத்தின் சிக்கல்களில் நூற்றுக்கு தொன்னூற்றொன்பது எப்பொழுதுமே ஏற்பட்டிருக்காது. அவள் ஏக்கத்துக்கு காரணம் பருவம் என்பதை மட்டும் ஓரளவு அடிலன் தெரிந்து கொண்டு அவளுக்கு மணம் செய்விக்கவும் தீர்மானித்தான். அதற்கான ஏற்பாடுகளும் பலமாக நடந்து கொண்டிருந்தன. கபீசத்திலிருந்து ஹீனர்கள் தலைவனே சித்ராவுக்கு ஒரு புருஷனை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருந்தான். சுமார் ஒரு மாத காலமாக அடிலன் மாளிகையிலேயே தங்கியிருந்த அந்த மணமகனை சித்ரா ஏறெடுத்து பார்க்கவே இல்லை. அவனை முதன் முதலில் பார்த்தபோதே அவனிடத்தில் அவளுக்கு சொல்ல ஒண்ணாத வெறுப்பு ஏற்பட்டது. அவளுக்கு கணவனாக வரவிருந்த ராகுலன் பிறப்பில் கூர்ஜனாய் இருந்தாலும் குணங்களில் ஹீனர்களை வென்றவன். தன்னுடன் இருந்த பெரும் கூர்ஜ படையுடன் ஹீனர்களோடு சேர்ந்து பாரதத்தை நாசமாக்க ஏற்பட்டவர்களில் ராகுலனும் ஒருவன் என்ற காரணத்தினால் கபீசத்திலிருந்து தலைவன் அவனுக்கு சித்ராதேவியை கொடுக்கும்படி அடிலனுக்கு சிபாரிசு செய்திருந்தான். ராகுலன் நல்ல உயரமாக ஒற்றை நாடியாய் இருந்தான். இயற்கையாக கோழையாய் இருந்தாலும் வஞ்சகம் நிறைந்தவன். தன்னை எதிர்த்தவர்களை வஞ்சத்தாலேயே அழித்து வந்தான். இதனால் அவனை கண்டு ஹீனர்களில் கூட பலர் பயந்தனர். ராகுலன் பார்வையோ அவன் நடந்து கொண்ட முறையோ சித்ராதேவிக்கு சிறிதும் பிடிக்கவே இல்லை. அடிமையாயிருந்தாலும் அடிலனை நேருக்கு நேர் எதிர்த்து நின்ற உபாத்தியாயன் எங்கே? கபடம் நிறைந்தவனும் நேருக்கு நேர் போர் செய்ய ஆண்மையற்றவனுமான இந்த ராகுலன் எங்கே? இதையெல்லாம் அவள் நினைத்து என்ன பயன்? மணநாள் மெல்ல மெல்ல நெருங்கிக் கொண்டே வந்தது. மனிதன் எண்ணப்படி உலகத்தில் காரியங்கள் நடப்பதானால் அவள் திருமணமும் நடந்தே இருக்கும். ஆனால் திருமணத்திற்கு முன்பாக மலைவாசல் பிராந்தியத்தில் கிளம்பிய புரட்சி சூறாவளிகளால் அவள் திருமணம் தவிடுபொடியாகும் நிலைமை எழுந்தது. அநேக நாட்களாக அடிலன் கொடுமையில் அடங்கி கிடந்த வில்லவர் ஹீனர்களை எதிர்க்க எழுந்தனர். அவர்கள் திடீரென புரட்சிக்கு கிளம்பியதைக் கண்ட அடிலனே அசந்து விட்டான். வில்லவரை தான் வைத்திருந்த நிலையில் அவர்கள் மனத்தில் தான் விதைத்து பயிராக்கியிருந்த பயத்தில் அவர்கள் துணிந்து எழுந்து வருவார்கள் என்று அடிலன் நம்பவே இல்லை. அவர்கள் பயத்தை அறுத்து துணிவூட்டவும் அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்கள் கொடுத்து உதவவும் பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை அடிலன் நிச்சயமாக அறிந்திருந்தான். ஆனால் அந்த சக்தி எது, அவர்களை தூண்டுபவன் யார் என்பதை மட்டும் அவனால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. எங்கோ இருக்கும் பாடலிபுத்திரத்திலிருந்து குப்த சக்கரவர்த்தி அவர்களுக்கு உதவி அளிக்க முடியாது என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே புரட்சிக்கு பின்னால் இருப்பவன் யார் என்பதை பற்றி யோசித்து அடிலன் ஒன்றும் புரியாமல் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தான். இந்த ஆச்சரியம் அடிலனுக்கு மட்டுமல்ல, ஆனந்த தேவிக்கும் இருந்தது. ஏனென்றால் ஆனந்த தேவியிடம் வாக்கு கொடுத்தபடி வில்லவர் தலைவனான உதயன் பல வில்லவர்களை பாடலிபுத்திரத்துக்கு அனுப்பினான். ஆனால் ஒருவன் கூட பாடலிபுத்திரத்திற்கு போய் சேரவில்லை. எங்கு சென்றார்கள் என்பது மர்மமாகவே இருந்தது. வீரர்கள் வந்து சேர்ந்ததை பற்றி தகவல் கிடைக்காத உதயன் அனுப்பிய தூதன் மட்டுமே ஆனந்த தேவியிடம் போய் சேர்ந்தான். உதயனிடமிருந்து வந்த கடிதத்தை பார்த்த ஆனந்த தேவி பயந்து விட்டாள். ஐநூறு வீரர்களை உதயன் அனுப்பியும் அவர்கள் வந்து சேராததிலிருந்து விஷயத்தை ஒருவாறு ஊகித்தாள். வீரர்களை அனுப்பும்படி தான் உத்தரவிட சொன்னது தோரமான ஒருவனுக்கு தான் தெரியும். அவன்தான் வீரர்களை மடக்கி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். ஆனால் பாடலிபுத்திரத்தில் இருக்கும் அவள் என்ன செய்ய முடியும்? ஆகவே ஒற்றர்களை கொண்டு மலைவாசல் நிலையை கவனிக்க தொடங்கினாள். ஐநூறு வீரர்களை இழந்தும் மலைவாசல் வில்லவர் புரட்சி செய்கிறார்கள் என்ற செய்தி அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அத்தனை ஆச்சரியத்திலும் இத்தனைக்கும் காரணம் தோரமானாதான் என்பதில் ஆனந்த தேவிக்கு சிறிதும் சந்தேகமில்லை. மலைவாசல் புரட்சியை ஆனந்த தேவியை தவிர வேறு யாரும் முன்கூட்டி எதிர்பார்க்கவே இல்லை. தன் சொந்த காரியத்தை உத்தேசித்து ஒற்றர்களை வைத்து கவனித்ததால் தான் அவளுக்கே ஓரளவு உண்மை தெரிந்தது.
மற்றபடி புயலுக்கு முன்னிருக்கும் வான்நிலை போல் புரட்சிக்கு முன்னிருந்த மலைவாசல் நிலை மிக அமைதியாகவே தென்பட்டது. மலைவாசல் புரட்சிக்கு முன்னதாக புரட்சி ஏற்படும் என்பதற்கு அறிகுறி எதுவும் இல்லை. வில்லவர்கள் நடத்தை சந்தேகத்துக்குரியதாகவோ அவர்கள் அடிலன் வீரர்களை எதிர்த்து தாக்குதலில் இறங்கும் மனப்பான்மையுடையவர்களாகவோ இல்லை. தவிர மலைவாசலிலிருந்து மாளவம் வரை அமைதியையும் ஒழுங்கையும் ஸ்தாபிக்க தோரமானாவின் படைப்பிரிவுகள் அடிக்கடி நடமாடிக்கொண்டிருந்தன என்பதும் பிரசித்தமாயிருந்தது. அப்பேற்பட்ட காலத்தில் எவ்வித முன்னெச்சரிக்கையும் இன்றி திடீரென வில்லவர் எழுந்தார்கள் என்றால் அதை எப்படி அடிலன் எதிர்பார்த்திருக்க முடியும்? ஆகவே புரட்சியை சமாளிக்க எந்தவித ஏற்பாடும் செய்யவில்லை. சித்ராதேவியின் திருமண தேதிக்கு முதல் நாள் மாளிகை அரணுக்கு முன்னால் திடீரென ஏற்பட்ட பேரிரைச்சலுக்கு பிறகுதான் அவனுக்கு விஷயம் ஒருவாறு புரிந்தது. விளக்கு வைத்து நான்கு நாளிகைகள் தான் ஆகியிருக்கும். வில்லவர் தங்கள் வீடுகளிலிருந்து ஆயுத பாணிகளாக சாரி சாரியாக கிளம்பினார்கள். பல வருடங்களாக கேட்காத அவர்கள் போர் முரசு பலமாக கேட்டது. அடிலன் மாளிகை வெளி அரணை அடைந்தும் முரசொலி நிற்கவில்லை. முரசொலியோடு அவர்கள் தீ வைத்த காட்டு விறகுகள் படீர் படீரென வெடிக்கும் சப்தமும் சேர்ந்து கொண்டு இரவை வெகு பயங்கரமாக்கின. மாளிகை அரணை சுற்றிலும் தீ பலமாக எரிந்தது. காட்டு மர துண்டுகளிலிருந்து கிளம்பிய ஜுவாலை பெரிய ராட்சசனின் நாக்கை போல் செந்நிறமாக நின்று ஆகாயத்தை ருசி பார்க்க துடித்தது. வில்லவர் போர்க்களத்தில் பாடும் பாட்டுகளை பாடினார்கள். சிலர் கூச்சலிட்டார்கள். அடிலனை அழிக்கும் உற்சாகத்தில் அவர்கள் வெறி உச்ச நிலையை அடைந்தது. மாளிகைக்குள்ளோ குதூகலம் நிரம்பி நின்றது. ஹீன பிரபுகள் நன்றாக குடித்திருந்தார்கள். அலங்காரத்துடன் நின்ற சித்ராதேவியை சுற்றி இருபது இருபத்தி ரெண்டு கூர்ஜ ஸ்திரீகள் கூடி பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்கள். மாளிகை முழுவதும் ஒரே சிரிப்பு. சில பெண்கள் பாடினார்கள், சிலர் ஆடினார்கள். நாடோடி ஜாதியரான ஹீனர்கள் சம்பந்தத்தால் கூர்ஜ ஸ்திரீகளும் ஆண் பிள்ளைகளுக்கு சமமாக கலந்து அந்த காட்டுமிராண்டி ஆட்டங்களில் தீராத களிவெறி கொண்டிருந்தார்கள். மாளிகைக்குள் சத்தம் பலமாயிருந்தது. ஆனால் வெளிச்சத்தம் பொறுக்க முடியாததாகவே உள்ளே இருந்த ஆர்ப்பாட்டம் சிறிது நின்றது. வாயிலில் காவலில் இருந்த இரு வீரர்கள் கதவுகளை படாரென திறந்து கொண்டு உள்ளே ஓடி வந்தார்கள். என்ன இது? உங்களை யார் இங்கு வர சொன்னது என்று அடிலன் கோபத்தோடு கேட்டான். வில்லவர் மாளிகையை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளி அரணுக்கு நெருப்பு வைத்திருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அரண்மனை கதவு விழுந்துவிடும். இப்படி வேலைக்காரர்கள் மாறி மாறி சொன்னதை கேட்ட அடிலன் கோபம் தலைக்கேறியவனாய், சமயம் சந்தர்ப்பம் தெரியாமல் இந்த செய்தியை கொண்டு உள்ளே ஓடிவர உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் என்று இறைந்தான். அதற்கு நாங்கள் என்ன செய்யட்டும் எஜமான்? வெளியில் வந்து நீங்களே நிலைமையை பாருங்கள் என்றான் ஒரு காவலன். இன்னும் இரண்டு வினாடிகளுக்குள் கலையாவிட்டால் அவர்களில் பத்து பேரை என் தோட்டத்தில் இருக்கும் மரங்களில் தூக்கு போட்டுக் கொள்வேன் என்று அந்த நாய்களிடம் சொல்லுங்கள் என்று அடிலன் உத்தரவிட்டான். ஆனால் அவன் உத்தரவோடு கிளம்பிய வெளிச்சத்தத்திலிருந்து நாய்கள் ஓநாய்களாய் மாறிவிட்டதை அவன் தெரிந்து கொண்டான். அந்த சத்தம் குடியால் மயங்கியிருந்த இதர ஹீனர்களுடைய புத்தியையும் சிறிது நிதானத்துக்கு கொண்டு வந்தது. கூர்ஜ ஸ்திரீகளின் முகங்களில் சிரிப்பு மாறி பயக்களை சுடர்விட்டது. அடிலன் சுற்றிலும் இருந்த ஹீனர்களையும் பயத்தால் நடுங்கி நின்ற அந்த ஸ்திரீகளையும் வெறுப்புடன் பார்த்துவிட்டு மாடிப்படிகளில் ஏறி சென்றான்.
மாடி கைப்பிடி சுவரிலிருந்து வெளியில் நின்ற வில்லவரை பார்த்த பின்புதான் நிலைமையின் முழு வேகம் அவன் புத்தியில் உராய்ந்து உஷ்ணத்தை உண்டாக்கி கண்களில் தீப்பொறி பறக்கும் நிலைக்கு அவனை கொண்டு வந்தது. அதி வேகமாக மீண்டும் கேளிக்கை கூடத்தில் நுழைந்த அடிலனை ஹீனப்பிரபுகள் சூழ்ந்து கொள்ள கோபத்தை வெளிக்கு காட்டாமலே, வில்லவர் மாளிகைக்கு நெருப்பு வைக்கிறார்கள், நிலைமை ஆபத்தானதுதான் என்றான் அடிலன். கூர்ஜ ஸ்திரீகளின் உடல் மட்டுமின்றி மாப்பிள்ளையாக வரப்போகும் ராகுலன் உடலும் சிறிது நடுங்கியது. இதே வில்லவர் விருந்துக்கு வருவதாயிருந்தால் அத்தனை பேரையும் விஷம் வைத்துக் கொள்ள ராகுலனுக்கு தெரியும். ஆனால் ஆயுதம் தாங்கி போராடுவது அவனுக்கு அவ்வளவாக பழக்கமில்லை. ஸ்திரீகள் சலசலவென ஏதேதோ பேசினார்கள். வயதான ஓரிரண்டு ஸ்திரீகள் அழவும் ஆரம்பித்தார்கள். அவர்கள் அனைவரிடமும் பிரதிபலித்த பயத்தை பார்த்த அடிலன் கோபம் எல்லை கடந்தது. அடிலன் பெண்களை பார்த்து ஒரே இரைச்சலாக இறைந்தான். உங்கள் கூச்சலை கொஞ்சம் அடக்கிக் கொள்ளுங்கள். சாவதாயிருந்தால் அதற்கு பல வழிகள் இருக்கின்றன. பயத்தால் சாக வேண்டாம் என்றான். வருங்கால மாப்பிள்ளை ராகுலன் இந்த வார்த்தைகளை பொறுக்காமல், இங்கிருப்பவர்கள் உங்கள் விருந்தாளிகள், ஞாபகம் இருக்கட்டும் என்றான். அடிலன் இதழ்களில் கோபச்சிரிப்பு தோன்றியது. மாப்பிள்ளைக்கு வெகு சமீபத்தில் வந்தான். பெண்ணை கொடுக்கும் நோக்கமில்லாமல் இருந்தால் ஓங்கி ஒரு அறை கூட கொடுத்திருப்பான். பெண்ணை கொடுக்கும் உத்தேசத்தால் தான் அடிக்காமல் அடிக்கு சமமான வார்த்தைகளை கொட்டினான். விருந்தினரா? வாசலில் சென்றால் விருந்து இப்பொழுதே யதேஷ்டமாக கிடைக்கும். இந்த பெண்கள் பயந்து கூச்சலிடுவது புரட்சிக்காரர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் துணிச்சல் பன்மடங்காகிவிடும். ஆகையால் இந்த அம்மணிகள் சாக வேண்டுமானால் வீர பெண்களாக சாகட்டும். கழுத்து திருகப்படும் சமையலறை கோழிகளைப் போல் கத்தி என் காதை துளைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இடி இடி என சிரித்தான். அவன் பேச்சும் சிரிப்பும் மற்ற ஹீனர்களுக்கு அதிக கொந்தளிப்பை உண்டாக்கவே சிலர் பக்கத்து அறைகளுக்கு சென்று கத்திகளை எடுத்து வந்தார்கள். அடிலன் அவர்களை சிறிதும் லட்சியம் செய்யாமலே, உங்கள் வீரத்தனத்தை பரீட்சிக்க சில வினாடிகள் தான் இருக்கின்றன. ஆகவே நமக்குள்ளேயே சண்டை வேண்டாம். வெளியில் சுமார் ஆயிரம் வில்லவர்கள் இருக்கிறார்கள். நம்மிடம் நூறு ஆட்களுக்கு மேல் இல்லை. ஆகவே நாம் பயத்தை விட்டு துணிச்சலை காட்டினால்தான் தப்பலாம். இப்பொழுது தேவை நமக்குள் சச்சரவல்ல, கோபமான பார்வை, அதட்டலான வார்த்தை, இவைதான் தேவை. இவற்றை கொண்டுதான் அடிமைகளை அடக்க முடியும் என்றான். ராகுலன் இடைமறித்து, புரட்சியாளரிடமிருந்து எங்களை காப்பாற்ற அதட்டலான வார்த்தையையும் கோபமான பார்வையையும் தவிர வேறு ஏதாவது ஏற்பாடுகளையும் செய்தால் சௌகரியமாயிருக்கும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கும் ஏற்பாடு செய்கிறேன். பெண்கள் பந்தோபஸ்தாக இந்த கூட்டத்திலேயே இருக்கட்டும். புருஷர்கள் கத்திகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அடிலன் உத்தரவிட்டான். விருந்தினர்களான ஹீன பிரபுகள் ஆயுதம் தரிக்க சென்றார்கள். ராகுலன் மட்டும் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. அடிலன் தங்களை சண்டை போடச் சொல்வான் என்பதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் திக்பிரமை பிடித்து நின்றதை பார்த்த சித்ரா வெட்கத்தினால் குன்றி போனாள். பக்கத்திலிருந்த ஒரு கூர்ஜர ஸ்திரீ, சித்ரா, உன் கணவனும் புருஷன்தானே என்று இடித்து காட்டிய போது அவளுக்கு பிராணனையே விட்டு விடலாம் போல் இருந்தது. ராகுலன் மீண்டும் அடிலனை நோக்கி, இது நியாயமல்ல என்று ஆரம்பித்தான். மாளிகையை காக்க தன் வீரர்களுக்கு உத்தரவுகளை போட்டு இறைந்து கொண்டிருந்த அடிலன் திரும்பி பார்த்து, எது என்று கேட்டான். விருந்தினர்களை சண்டை போட சொல்வது.
பிராணனை விடுவது நியாயமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் ராகுலன் திகைத்தான். அடிலன் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. தன் பிள்ளையை கூப்பிட்டு, வாசல் கதவுக்கு அருகில் பத்து வீரர்களை நிறுத்து, பின்கட்டு கதவில் பத்து பேர் காவல் இருக்கட்டும் என்று கூறிவிட்டு மெத்தையில் சரசரவென ஓடி கைப்பிடி சுவரில் சாய்ந்து, டேய் யாரங்கே என்று கூவினான். வில்லவர் அவனை பார்த்து விட்டனர். அடிலனை நோக்கி ஒரு அம்பு பறந்தது. அடிலன் ஒரு ஓரமாக ஒதுங்கி தப்பித்துக் கொண்டான். தன் வில்லையும் எடுத்து அம்பு பூட்டி குறிவைத்து எய்தான். முதலில் அம்பு எய்த வீரன் துடித்து கீழே விழுந்தான். இந்த முதல் கொலையால் வில்லவர் வெறி எல்லை கடந்தது. அரணை தகர்த்து உள்ளே நுழைந்து விட்டார்கள். மீண்டும் கூடத்துக்கு வந்த அடிலன் அங்கிருந்த ஹீனர்களை அணிவகுத்து அவர்கள் எல்லோருக்கும் முன்பாக தன் கத்தியை உருவிக்கொண்டு வாசலுக்கு கிளம்பினான். கிளம்பும் முன் பெண்களை மாத்திரம் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னான். சித்ரா, நான் இறந்துவிட்டால் நீ கத்தியை எடுத்துக்கொள். உனக்கு தன் வாட்போர் பழக்கமாயிற்றே. அடிமைகள் கையில் சிக்காதே. இத்துடன் அடிலன் ஹீனர்கள் தொடர வெளியில் சென்றான். ராகுலனை யாரும் கவனிக்கவே இல்லை. மரணத்தை எதிர்நோக்கி துணிந்து இறங்கிவிட்ட அவர்களுக்கு மணவரணை பற்றி என்ன கவலை? ஸ்திரீகள் கூடத்தில் ஒடுங்கி நின்றார்கள். வெளியில் சண்டை பலமாக நடந்து கொண்டிருந்தது. அடிலனும் மற்ற ஹீனர்களும் அரண்களை ஒவ்வொன்றாக விட்டு கடைசியில் கூடத்துக்குள் நுழைந்து கதவுக்கருகில் போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். வில்லவர் வெற்றி இரைச்சல் பலமாக கேட்டது. முடிவு வந்துவிட்டது என்று தீர்மானித்துக் கொண்டான் அடிலன். ஆனால் முடிவு வேறு விதமாக மாறியது. வில்லவர் வெற்றி இரைச்சலுக்கு மேல் இன்னொரு ரணப்பேரிகை கேட்டது. அது தோரமானாவின் படை முரசு என்பதை அறிந்த வில்லவர் திகிலால் பிரமை பிடித்து நின்று விட்டார்கள். அடுத்த வினாடி குதிரை வீரர்கள் பலர் மடமடவென அடிலன் மாளிகை தோட்டத்தில் நுழைந்தார்கள். அந்த படையின் தலைவன் குதிரை வீரர்களை அணிவகுத்து நிறுத்திவிட்டு வில்லவர்களை நோக்கி பின்வருமாறு உத்தரவிட்டான். உடனே கலைந்து உங்கள் இருப்பிடம் சென்று விடுங்கள். அப்படி சென்றால் உங்களுக்கு மன்னிப்பு அளிக்கப்படும். இல்லாவிட்டால் என்றான் கூட்டத்திலிருந்த உதயன். இன்னும் சில வினாடிகளில் அழிக்கப்படுவீர்கள். வில்லவர் சற்றே தயங்கினார்கள். படைத்தலைவன் சைகை செய்தான். குதிரை வீரர்களிடமிருந்து இருநூறு அம்புகள் வேகமாக ஆகாயத்தில் பறந்தன. அடுத்த தடவை இந்த அம்புகள் உங்கள் கழுத்துகளில் பாயும் என்று எச்சரித்தான் படைத்தலைவன். எதிர்ப்பு பிரயோஜனமற்றது என்பதை அறிந்த வில்லவர் மெல்ல பின்வாங்கினார்கள். சற்று நேரத்தில் அமளி அடங்கியது. படைத்தலைவன் தன் வீரர்களை வாசலில் காவல் வைத்துவிட்டு கேளிக்கை கூடத்துக்கு வந்தான். அடிலன் அவனை வரவேற்று, இது தோரமானாவின் படைதானே என்று உபச்சாரமாக விசாரித்தான். ஆம், எங்கள் சேனாதிபதி சிந்து நதியை தாண்டுகையில் இங்கு வில்லவர் புரட்சி செய்யப் போவதாக தகவல் கிடைத்தது. ஆகவே இச்சிறு படையுடன் என்னை முன்னதாக அனுப்பினார். அவர் எங்கே? இன்னும் சற்று நேரத்தில் வருவார் என்று சொல்லிவிட்டு படைத்தலைவன் வெளியில் சென்றான். மீண்டும் கேளிக்கையை ஆரம்பிக்க அவர்கள் யாருக்கும் குதூகலமில்லை. அடிலனும் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் மறுபடியும் குதிரை காலடி சத்தம் கேட்டது. யாரோ பத்து பேர் வாசலில் இறங்கினார்கள். உபசேனாதிபதியின் வருகைக்கு அடையாளமாக டங்கா சப்தித்தது. படைத்தலைவன் சர சரவென உள்ளே நுழைந்து கூடத்தின் வாயிலில் அரண்டு நின்ற வேலைக்காரர்களை ஒழுங்காக நிற்க கட்டளையிட்டுவிட்டு, உபசேனாதிபதி வந்துவிட்டார், பராக் என்று எச்சரித்தான்.
வீரர்கள் கத்திகளை உருவி உபசேனாதிபதிக்கு வரவேற்பு செய்தார்கள். உபசேனாதிபதி யாராயிருப்பான் என்று வாசற்படி பக்கம் அடிலனும் சித்ராவும் இதர ஹீனர்களைப் போல் கண்களை செலுத்திய போது பூரண இராணுவ உடையில் அஜித் சந்திரன் உள்ளே பிரவேசித்தான்.